Hello friends, welcome to my channel. இன்னைக்கு நாம ஃபைனலாக காஞ்சிபுரம்ல இருக்கிற ஒரு திவ்ய தேசம் பற்றி பார்த்துட்டு இதோட காஞ்சிபுரம் vlog எல்லாமே க்ளோஸு. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான பாண்டவ தூத பெருமாள் கோயில். இதோட மூலவர் பாண்டவ தூதர், தாயார் சத்யபாமா ருக்மணி தாயார். இந்த கோயிலோட சிறப்பே கிருஷ்ணர் இத்தலத்தில் இருபத்தஞ்சு அடி உயரத்திலும் மூலஸ்தானத்தில் அமர்ந்த திருக்கோலத்தில் காட்சியளிப்பது வேறு எங்கும் காண முடியாத சிறப்பு அம்சம். பாண்டவர்களின் மூத்தவரான தர்மர் கௌரவர்களிடம் தன் நாட்டை இழந்தார். ஆளுக்கொரு வீடு வீதம் ஐந்து வீடுகளாவது கேட்டு வாங்க துரியோதனனிடம் தூது சென்றார் பகவான் கிருஷ்ணன். அவரை அவமானப்படுத்த நினைத்ததால் துரியோதனன் கிருஷ்ணர் அமர்வதற்காக போடப்பட்ட ஆசனத்தின் கீழே ஒரு பெரிய நிலவரையை உண்டாக்கி அதன் மீது பசுந்தழைகள் போட்டு மறைத்தான். கிருஷ்ணனும் அமர்ந்தார். திட்டப்படி நிலவரை சரிந்தது. கிருஷ்ணரும் உள்ளே விழுந்தார். அங்கே அவரை தாக்கினார்கள் சில மல்யுத்த வீரர்கள். அவர்களை அழித்து விஸ்வரூப தரிசனம் காட்டினார். பாண்டவர்களுக்காக தூது சென்ற இவரை பாண்டவ தூத பெருமாள் என்பர். பாரத போர் முடிந்து வெகு காலத்திற்கு பின்னர் ஜனமேஜயர் என்ற மகாராஜா வைசம்பாயனர் என்னும் ரிஷியிடம் பாரத கதையை கேட்டு வந்தார். கிருஷ்ணர் தூது சென்ற போது நிலவரையில் அமர்ந்த கோலத்தில் எடுத்த விஸ்வரூப தரிசனத்தை தானும் தரிசிக்க வேண்டும், அதற்கான வழிமுறைகளை கூறுங்கள் என்று கேட்டார். அதன் அறிவுரையின்படி காஞ்சிபுரம் வந்து அந்த மன்னரும் தவம் செய்தார். பெருமாளும் காட்சி அளித்தார். திருதராஷ்டருக்கு கண் பார்வை அளித்து தனது பெரிய விஸ்வரூப தரிசனத்தை கிருஷ்ண பகவான் இத்தலத்தில் காட்சி அருளினார். கிருஷ்ணர் இத்தலத்தில் தன் பாதங்களை பூமியில் அழுத்தி விஸ்வபாத யோக சக்திகளை கொண்டு அருளுகிறார். எனவே இங்கு அடிப்பிரதர்சனம் அங்க பிரதர்சனம் செய்பவர்களுக்கு துன்பங்கள் விலகும் என்பது ஐதீகம். கோயிலோட டைமிங்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா காலையில் ஏழு மணியிலிருந்து பதினோரு மணி வரைக்கும் இருக்கும். மாலை நான்கு மணியிலிருந்து ஏழு முப்பது மணி வரைக்கும் இருக்கும். இதுவும் பல்லவர்களால் கட்டப்பட்ட ஒரு கோயில் தான். ஏன்னா எல்லா கோயிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே உலகளந்த பெருமாள் கோயில், இந்த பாண்டவ தூத பெருமாள் கோயிலில் இருக்கிற எல்லா விமானமும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியான கட்டமைப்பு உள்ளதாக இருக்கும். ஸோ அதை வச்சு தான் சொல்கிறேன். ஆல்மோஸ்ட் எல்லாமே திராவிட கட்டமைப்பு மூலமாகவே கட்டப்பட்ட கோயிலாக தான் தெரியுதுங்க. இதுவும் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒரு கோயில். அதனால் டெஃபினட்டாக உங்களுக்கு காஞ்சிபுரம் போனீங்கன்னா இந்த கோயில் எல்லாத்தையும் நீங்கள் போய் ஒரு வாட்டி பார்த்து தரிசிச்சு வாங்க. எனக்கு ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. ஏன்னா இருபத்தஞ்சு அடி உயரத்தில் அப்படி உட்கார்ந்த கோலத்தில், அதாவது அமர்ந்த கோலத்தில் பெருமாளை இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது. அவ்வளோ வந்து கம்பீரமாக இருந்தார். நீங்களும் இந்த காட்சியை போய் பார்த்து நல்ல மனசார வேண்டிக்கோங்க. இதோட காஞ்சிபுரம் vlog எல்லாமே க்ளோஸு. எனக்கு உங்களோட சப்போர்ட் எப்பவுமே தேவை. மேலும் நான் அடுத்து நிறைய vlog இந்த மாதிரி ஆன்மீக தகவல்கள் குறித்த வீடியோஸ் நிறைய போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேங்க. சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.